திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபம் போக்குற கொடிமுடிநாதர் கோயில், திருப்பாண்டிக்கொடுமுடி. சிவன், விஷ்ணு, பிரம்மா மூணு பேருமே எழுந்தருளி அருள் பாலிக்கிற தலமாக இருக்கிற திருப்பாண்டிக்கொடுமுடி தலை சிறந்த பரிகார தலமாக விளங்குது. முக்கியமாக பித்ருதோஷம், பித்ரு சாபம் இதெல்லாம் நீக்கி அருள் பாலிக்கிறாங்க. இந்த தலம் இருக்குது. இப்போ வந்து இந்த ஊருக்கு வந்து kodumudi அப்படிங்கிற பேர் இருக்குது. ஜாதகத்தில் கட்டங்கள் அமைப்பை வச்சு பார்த்துட்டு நமக்கு பித்ருதோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது போகையும் தந்தை சொல் கேளாமல் இருக்கிறவங்களுக்கும் தந்தையை துன்புறுத்துறவங்களுக்கும் பித்ருதோஷத்துக்கு ஆளாவாங்க. இந்த பித்ருதோஷம் வந்து நம்மளை மட்டும் பாதிக்காமல் நம்மளுடைய சந்ததிகளையும் தொடர்ந்து பாதிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த தலத்துக்கு வந்து பரிகாரம் பண்ணி அவங்களுடைய தோஷத்தை நீங்க பெறலாம். காவேரி நதி, அப்புறம் வன்னி மரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற தேவ தீர்த்தம், அப்புறம் பரத்வாஜ தீர்த்தம், அப்புறம் மடப்பள்ளிக்கு பக்கத்தில் இருக்க பிரம்ம தீர்த்தம், இந்த நாலுமே வந்து இந்த தோ கோயிலுக்கு உண்டான தீர்த்தங்கள். காவேரியும் தேவ தீர்த்தத்தில் காவேரி காவேரியும் மற்ற தேவ தீர்த்தத்துலேயும் நீராடி இறைவனையும் மகாவிஷ்ணுவையும் வழிபட்டு பூஜை பண்ணணும்னா பித்ருதோஷம் நமக்கு நீங்கும். இது போக வேற பிணிகளாக இருக்கிற பேய், பிசாசு, பில்லி, சூனியம், இது போன குற்றங்கள், மனநோய் இருக்கிறவங்க வந்து இங்கே வந்து இறைவனை வழிபட்டால் கண்டிப்பாக அவங்களுடைய தோஷங்கள் எல்லாம் நீங்கள் பெறலாம். அமாவாசை நாட்களில் வந்து காவேரி கரையோரத்தில் வந்து மக்கள் கூடி அவங்களுடைய பித்ரு தர்ப்பணம் பண்ணுறதை வந்து நிறைய பேர் கூட்டமாக வந்து செய்கிறத நம்ம இன்றைக்கும் இங்கே வந்து பார்க்கலாம். இங்கே இருக்க இறைவருடைய பேர் வந்து kodimudi கொடுமுடி நாதர், மகுடேஸ்வர சுவாமி அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. இறைவியுடைய பேர் வந்து வடிவுடை நாயகி, பொன்மொழி நாயகி அப்படின்னு ஒரு பேரும் இருக்குது. இந்த ஊருக்கு திருஞான சம்பந்தர் பாடின பதிகம் ஒன்று, திருநாவுக்கரசர் பாடின பதிகம் ஒன்று, சுந்தரர் பாடின பதிகம் ஒன்று அப்படின்னு மொத்தம் மூணு பதிகங்கள் இந்த ஊருக்கு இருக்குது. ஈரோட்லேருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் கரூர்லேருந்து இருபத்தாறு கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த kodumudi அப்படிங்கிற ஊர் இருக்குது. திருச்சி ஈரோடு ரயில் பாதையில் kodumudi அப்படின்னு ஒரு ரயில் நிலையமும் இருக்குது. அங்கேருந்து ஒரு பத்து நிமிஷம் தொலைவில் இந்த சிவஸ்தலம் அமைஞ்சிருக்கு.
இந்த கோயிலுக்குள்ள தல புராணத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வாட்டி ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் ரெண்டு பேர்லேயும் தான் யார் பெரியவங்க அப்படிங்கிற ஒரு போட்டி வந்துருச்சு. அப்போது இந்திரன் கிட்ட போய் அந்த போட்டியை நடத்தினப்போ இந்திரன் வந்து போட்டிக்கு விதி அமைச்சார். விதி அமைச்சிட்டு என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டார்னா, ஆதிசேஷன் வந்து மேரு மலையை வந்து அவரோட ஆயிரம் மகுடங்களால் நல்லா பிடிச்சி வச்சுக்கிறணும், வாயு பகவான் வந்து நல்ல பலமாக காற்று வீசி அந்த பிடியை தவிர்க்கணும், இதில் யார் பலசாலி அப்படிங்கிறது தெரிஞ்சிடும் அப்படின்னு போட்டி வச்சாங்க. அந்த போட்டியில் வந்து வாயுதேகன் வந்து வாயுதேவர் வந்து தன்னோட முழு பலத்தை உபயோகம் பண்ணி ரொம்ப வேகமாக வீசினால அந்த மேரு மலையில இருந்த அஞ்சு சிகரங்கள் வந்து உடஞ்சி பேர்ந்து எடுத்துட்டு தெற்கு திசையில் இருக்கிற பல பாகங்களில் வந்து கீழே வந்து விழுந்தன. இந்த சிகரங்கள்லாம் எங்கெங்கே விழுந்துச்சோ அது எல்லாமே வந்து ஒரு பெரிய சிவஸ்தலமாக உருவாச்சு. சிவப்பு மணி விழுந்த இடம் வந்து திருவண்ணாமலையாக இன்னைக்கு இருக்குது. மாணிக்க மணி விழுந்த இடம் வந்து ரத்னகிரியாக போற்றப்படுது. திருவாட்போக்கி அப்படின்னு அந்த ஊருக்கு பேர். மரகத மணி வீழ்ந்த இடம் வந்து ஈங்கோய் மலையாக இருக்குது. நீலமணி விழுந்த இடம் வந்து பொதிகை மலையாக இருக்குது. வைரம் விழுந்த இடம் வந்து கொடுமுடியாக மாறுச்சு. மேருவில் இருந்து பெய்ந்து பிரிந்து வந்து இங்கே விழுந்தனால மற்ற நாலு ஸ்தலங்களுமே வந்து இன்றைக்கும் மலைகளாகவே வந்து இருக்குது. ஆனால் வைரம் வந்து இங்கே வந்து அவரே வைரம் முடியிலிருந்து வந்தனால வந்து இங்கே இருக்கிற இறைவன் வந்து சுயம்புலிங்கமாக காட்சி தர்றாரு. அது வந்து இந்த ஸ்தலத்துக்கு உள்ள ஒரு பெரிய விசேஷம். மேரு மக மேரு மகுடத்தில் தோன்றி இருக்காரு அப்படிங்கிறதுக்காக அவருக்கு வந்து மகுடேஸ்வரர் அப்படிங்கிற பேர் இருக்குது. இதே தமிழில் மொழிபெயர்த்து கொடி கொடுமுடிநாதர் அப்படிங்கிற இந்த இறைவருக்கு வந்து திருநாமம் வச்சுருக்காங்க. வடக்குல இருந்து தெற்கு பக்கமாக ஓடிக்கிட்டு இருக்கிற காவேரி இந்த கொடுமுடி சிவஸ்தலத்தில் கிழக்கு நோக்கி திரும்பி பாயுது. இந்த கிழக்கு காவேரியோட நதியோடைய மேற்கு கரையில் கொடுமுடிநாதர் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. கிழக்கு பார்த்ததான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் வந்து மும்மூர்த்திகளாக விளங்குற சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூவருடைய சன்னதி இருக்குது. மூன்றுமே வந்து கிழக்கு நோக்கி மூன்று தனித்தனி கோபுரங்களாக வந்து இருக்குது. இந்த கோயிலில் இருக்கிற கிழக்கு பக்கம் மூன்று வாயில்களில் நடு வாயிலாக நம்ம வந்து உள்ளே போனோம்னா வீரநாராயண பெருமாளையும் அப்புறம் வந்து பிரம்மாவோட சன்னதியும் நம்ம வந்து போய் தரிசனம் பண்ணலாம். இந்த நடுவில் இருக்கிற சன்னதிக்கு வடக்கு பக்கமாக இருக்கிற சன்னதி வாயிலாக நம்ம உள்ளே போனோம்னா அங்கே போய் நம்ம மூலவராக இருக்கிற கொடுமுடிநாதரை வந்து சன்னதிக்கு நம்ம போய் தரிசனம் பண்ணலாம். நடுவாயிலுக்கு தென்புறமாக இருக்கிற கோபுரம் வழியாக நம்ம உள்ளே போனோம்னா இறைவி வடிவுடை நாயகியுடைய சன்னதிக்கு வந்து நம்ம போய் தரிசனம் பண்ணலாம். இந்த கோயிலில் உள்ள சிவலிங்கம் வந்து சுயம்புலிங்கமாக இருக்குது. குட்டையான சிவலிங்கம் வந்து ஆவுடையாரில் சதுர வடிவத்தில் இருக்கிற ஆவுடையாரில் குட்டையான பானத்தில் சிவலிங்கம் இருக்குது. பானத்துக்கு மேலே வந்து விரல் தடங்கள் வந்து இருக்குது. அது வந்து அகத்தியர் வந்து இங்கே இருக்க சிவலிங்கத்தை வழிபட்டப்போ அவருடைய கை விரல்கள் இங்கே வந்து பட்டுச்சு அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மூலவர் சன்னதி கோஷ்டத்தில் வந்து நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்கை எல்லாருமே இருக்காங்க. சுவாமி சன்னதிக்கு வலப்புறத்தில் அம்பாள் சன்னதி இருக்கிறனால இந்த ஸ்தலம் வந்து ஒரு திருமண தடை நீக்கும் ஸ்தலமாக இருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஏற்கனவே பார்த்த போல் எந்த தலத்தில் எல்லாமே வந்து அம்மன் வந்து சுவாமிக்கு வலதுபுறமாக இருக்காங்களோ அந்த கோயில்கள் எல்லாமே வந்து திருமணம் தடை நீக்கும் ஸ்தலங்களாக போற்றப்படுது. அம்பாள் சன்னதிக்கு உள்பிரகாரத்தில் வல்லப விநாயகர், சோழீஸ்வரர், விஸ்வேஸ்வரர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, சப்தமாதர்கள் எல்லாரையும் நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். அம்பாள் சன்னதியில் வந்து சரஸ்வதிக்கு ஒரு தனி சன்னதி இருக்குது. இந்த கோயிலில் வந்து உமாமகேஸ்வரர், அகஸ்தீஸ்வரர், கஜலட்சுமி, சுப்பிரமணியர் இவங்களுடைய சன்னதிகள் எல்லாமே இருக்குது. தென்கிழக்கு மூலையில் சூரியரும் வடகிழக்கு மூலையில் சந்திரனும் தரிசனம் கொடுக்குறாங்க. வடக்கு திசையில் பைரவருக்கும் சன்ன சனீஸ்வரருக்கும் தனி சன்னதி இருக்குது. இறைவி வடிவுடை நாயகி சன்னதிக்கு பின்புறத்தில் வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையாக இருக்கிற வன்னி மரத்தடியில் வந்து மூன்று முகங்களாக பிரம்மா வந்து சன்னதி கொண்டு அருள் பாலிக்கிறார். இந்த இருக்கிற வன்னி மரம் வந்து இங்கே இருக்க வன்னி மரம் வந்து ஒரு பகுதி முழுசாக முள்ளுகளோடையும் மறுபகுதி முழுசாக முள்ளுகள் இல்லாமலும் வந்து நமக்கு காட்சி தருது. இந்த இப்படி உள்ள மரம் வந்து ஆண் மரமாக கருதப்படுது. இந்த வன்னி மரத்தில் வந்து பூக்கள் பூக்கிறது இல்லை, காய்கள் வந்து காய்க்கிறது இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய விசேஷம். இன்னொரு விசேஷம் இந்த மரத்துக்குடைய இலைகளுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிற தண்ணியில் இந்த இலையை முக்கி வச்சோம்னா எவ்வளவு நாள் ஆனாலும் அந்த தண்ணி கெடாமல் இருக்கும் அப்படிங்கிறது இந்த இலைகளுக்குள்ள விசேஷம். அதனால் வந்து எப்போவுமே வந்து தைப்பூச பங்குனி உத்திர விழாவுகளுக்கு எல்லாமே வந்து காவடி எடுத்துகிட்டு போகும்போது காவேரியிலேருந்து தீர்த்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த தண்ணிக்குள்ளே இந்த இலைகளை முக்கி முருகனுக்கு காவடி எடுத்துகிட்டு போகிறது இன்றைக்கும் வந்து ஒரு பழக்கமாகவே இருக்குது. பிரம்மா கோயிலுக்கு வட மேற்கில் வந்து பெருமாள் கோயில் இருக்குது. இங்கே இருக்க பெருமாளுடைய பேர் வந்து பள்ளிக்கொண்ட பெருமான், வீரநாராயண பெருமாள் அப்படின்னு சொல்கிறாங்க. பெருமாள் கோயிலுக்கு வெளியே வந்து பக்கத்தில் வந்து திருமங்கை நாச்சியாருக்கும் அனுமாருக்கும் தனித்தனி சன்னதிகள் இருக்குது. இங்கே இருக்கிற பிரம்மாவும் பெரும் பெருமாளும் சிவபெருமானை வழிபடுறாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மலையத்தூசன் பாண்டியனுடைய மகனுக்கு வந்து பிறவியிலேயே வந்து விரல்கள் வந்து சரியாக வளராமல் இருந்தது.
இங்கே kodumudi யில் இருக்கிற கொடுமுடிநாதரை வணங்கி இந்த குறையை கடவுள் தீர்த்து வச்சாரு அப்படிங்கிறது ஒரு வரலாறு சொல்கிறாங்க. அதனால் வந்து பாண்டிய மன்னன் வந்து இந்த கோயிலுக்கு வந்து மூன்று கோபுரங்கள் மண்டபங்கள் எல்லாம் அமைச்சு பல திருப்பணிகள் செஞ்சு கொடுத்தாரு. அதனால் பாண்டிய மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்டது அப்படிங்கிறதுனால வந்து இந்த தலத்துக்கு வந்து பாண்டிக்கொடுமுடி அப்படின்னு ஒரு பேரும் வந்துருச்சு. இந்த கோயிலில் சுந்தரர் வந்து பாடியிருக்க பதிகம் வந்து நமச்சிவாய பதிகம் அப்படின்னு சொல்லி போற்றப்படுது. திருஞான சம்பந்தர் வந்து திருநல்லூர் பெருமணத்தில் சிவபெருமானோட ஜோதியில் ஐக்கியமாகும்போது நமச்சிவாய பதிகம் பாடினார். திருநாவுக்கரசர் வந்து பல்லவ மன்னிமர் மன்னர் வந்து அவரை கல்லில் கட்டி கடலில் வீசினப்போ வந்து அவர் பாடி நமச்சிவாயம் பதிகம் வந்து பாடினார். ஆனால் சுந்தரர் வந்து இங்கே பாண்டிக்கொடுமுடி வந்து இங்கே இறை இங்கே இருக்க இறைவரை பார்த்த உடனே வந்து அவர் வந்து நமச்சிவாயம் பதிகம் வந்து பாடினார். பதிகத்தில் அவர் சொல்கிறாரு, மற்று பற்று எனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்து எய்தேன், கற்றவர் தொழுதும் ஏத்தும் சீர்கரை ஊரில் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நாண மறக்கினும் சொல்லும் நம நா நமச்சிவாயவே. கோணிய பிறை சூடியை கரையூரில் பாண்டி கொடுமுடி பேணிய பெருமானை பிங்ககத பித்தனை பிறப்பில்லியை பானுலாவரி வண்டு அரை கொன்றைதாரணை படபாம்பு அரை நாணனை தொண்டன் ஊரன் சொல் இவை சொல்லுவார்க்கும் இல்லை துன்பமே அப்படின்னு சொல்லி சுந்தரர் சொல்கிறாரு. நான் மறந்தாலும் என்னுடைய நான் வந்து நமச்சிவாயம் சொல்கிறத வந்து மறக்காது அப்படின்னு சொல்லி மூணு பேருமே சொல்லியிருக்காங்க. ரொம்ப விசேஷமான கோயில். நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் ஒரு வாட்டி கண்டிப்பாக kodumudi போய் இங்கே இருக்கிற வந்து கொடுமுடிநாதரை வணங்கி அவருடைய ஆசி பெறணும். பிரம்மா விஷ்ணு பெருமாள் மூணு பேருடைய ஆசையும் பெறணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.